அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் ஹபீப் கனி. மன்னரையின் வாழ்க்கை என்ற கிதாபில் நீங்கள் ஒவ்வொரு செயலுக்கும் கபரில் தண்டனை உண்டு என்று சொல்லியுள்ளீர்கள். ஆனால் சஹர் நேர நிகழ்ச்சியில் நீங்கள் கபரில் தொழுதியா, வட்டி வாங்கினியா இல்லையா என்று எதை பற்றியும் கேள்வி கேட்கப்பட மாட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் இதை நம்ம சுன்னத் ஜமாத் அல்ல மக்களிடம் சொன்னால் அவர்கள் நம்மளிடம் விதண்டாவாதம் பேசுகிறார்கள். அவர்களுக்கு எப்படி சரியான விளக்கம் கொடுப்பது?
அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது. அது உலகமெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு எல்லாரும் ஒரே நேரத்தில் எழுப்பப்பட்டு அல்லாஹ் வழங்கக்கூடிய பரிசு தண்டனை, அது நியாய தீர்ப்பு நாள். அது வரைக்கும் என்ன நடக்குது என்றால், இறந்தவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய நம்முடைய புலன்களுக்கு தென்படாத ஒரு உலகத்தில் வைக்கப்பட்டு அங்கே அவர்களுக்கு விசாரணை நடத்தப்படுகிறது என்பது நம்ம நம்புகிறோம். இந்த நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த காலங்களில் வந்து அவங்க சொன்னபடி நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்படின்னு கேட்டா, ஒரு மனிதன் என்னென்ன தப்புகளை செய்கிறானோ அந்த தப்பையெல்லாம் சொல்லி காட்டி அந்த தப்புக்காக வேண்டி என்ன செய்யப்படும், கபர்ல வேதனை வழங்கப்படும். தொழுகை விட்டதற்கு வேதனை, நோன்பு வைக்காததுக்கு வேதனை, ஒவ்வொன்றுக்கும் வேதனை செய்யப்படும் என்று நாமளும் கடந்த காலங்களில் சொல்லி இருந்தோம். ஆனால் இந்த மன்னரை வாழ்க்கைங்கிற மரணத்திற்கு பின் என்ற தலைப்பில் ஆய்வு செய்கிற பொழுது Hadhees களை தேடி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, கபூர்ல கேட்கிற கேள்விகள் என்ன என்பது இறைவன் யார் அதை பத்தி கேட்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து தூதர் யாரு, இந்த அகீதா கொள்கை சம்பந்தமான கேள்விகள் கேட்கிறதாகத்தான் எல்லா விதமான Hadhees களையும் வருகிறது. எதை பத்தி கேள்வி வர்ற மாதிரி இல்ல, மற்ற மற்ற வணக்க வழிபாடுகளை பத்தி எல்லாம் கேள்வி வர்ற மாதிரி இல்ல. இன்னும் சொல்ல போனால் அந்த Hadhees கள்ல எல்லாம் வரும் பொழுது மூமினாக இருந்தால் சரியான பதிலை சொல்வான், முனாஃபிக்காக இருந்தால் அல்லது காபிராக இருந்தால் அவன் சரியா பதில் சொல்ல மாட்டான் என்று ரெண்டாக பிரிக்கப்படுகிறது. மூமின் காபிர் என்று பிரிக்கப்படுகிறது. மூமின்ல நல்லவன் கெட்டவன் பிரிக்கப்படல. யாரு அல்லாஹ்வை சரியா நம்பி இருந்தாங்களோ அவங்க உன் இறைவன் யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்லிடுவாங்க, உன் மார்க்கம் எதுன்னு கேட்டா Islam னு சொல்லிடுவாங்க.
அது இது யாரு உனக்கு வழிகாட்டி யாருன்னு கேட்டா அந்தந்த உம்மத்துக்காரங்க அந்தந்த ரசூல் பேரை சொல்லுவாங்க. எங்களுக்கு தலைவர் முகமது தான், எங்களுக்கு வழிகாட்டி மூசா தான், ஈசா தான் சொல்லி அந்தந்த உம்மத்துக்காரங்க அந்தந்த நபியுடைய பேரை சொல்லிவிடுவாங்க. இப்படிதான் கேள்வி இருக்கே தவிர ஒவ்வொரு தஸ்பீஹ், திக்ரு, தொழுகை, இபாதத்து மற்றதுக்கெல்லாம் கேள்விங்கிற மாதிரி ஒண்ணுமே நம்ம தேடி பார்த்த வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதிகபட்சமா என்ன கிடைக்குதுன்னு சொன்னா, இரண்டு பேர் கபூர்ல வந்து வேதனை செய்யப்படுவாங்க. அப்ப ரசூல்லா வந்து அந்த கபரை கடந்து போகும் பொழுது இந்த இந்த கபூர்ல ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு வேதனை செய்யப்படுறாங்க தெரியுமா? ஒரு பெரிய விஷயத்திற்காகவும் வேதனை செய்யப்படல, சின்ன விஷயத்து சின்ன ஒரு தப்பு செஞ்சதுக்கு தான் ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க. இந்த ரெண்டுல ஒரு ஆள் வந்து கோல் சொல்லிட்டு இருந்தாரு, இன்னொரு ஆளு சிறுநீர் கழிக்கும் பொழுது மறைவா கழிக்காம எல்லாரும் பாக்குற மாதிரி சிறுநீர் கழிப்பாரு. இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சதுனால இவங்க ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுறாங்கன்னு வருது. அப்ப இந்த ரெண்டே ரெண்டு செயல் மட்டும்தான் இந்த பாவத்திற்காக தப்புக்காக வேண்டி செய்கிற தண்டனை என்று வருதே தவிர வேற யாருடைய வேதனை ரசூல்லா கபூர்ல நடக்கிற சொல்றாங்கல்ல, வேற யாருடைய கபூர்லையும் போய்கிட்டு அந்த தப்பு செஞ்சதுக்கு தண்டனை, இந்த தப்பு செஞ்சதுக்கு தண்டனை அவங்க வாழ்நாள்ல சொன்னதே கிடையாது. அப்ப அதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபூர் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காபிரா இருந்தால், ஈமான் இல்லாதவனா இருந்தா அவனுக்கு அங்க தண்டனை. அல்லாஹ் சரியான முறையில் நம்பி சில செயல்பாடுகள்ல முன்ன பின்ன இருந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கிற இடம் அது இல்ல, அது பின்னாடி இருக்கிறது. அந்த செயல்களுக்கெல்லாம் விசாரணை வந்து மகசர்ல இருக்குது, அங்கதான் நல்லது கெட்டது கேள்விகள்லாம் கேட்கப்படும் என்று நம்ம வந்து அந்த அடிப்படையை வைத்து அதை விளக்கி இருக்கிறோம். அதுக்குரிய காரண காரியங்களையும் அந்த மரணத்திற்கு பின்கிற அந்த சீரியலையே அந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த அடிப்படையில் நம்ம ஆதாரத்தோட விளக்கி இருக்கும் பொழுது நீங்க மத்தவங்க கேட்டா எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்க. இதே சொல்லுங்க, நீ ஒவ்வொரு அமலுக்கும் இந்த மாதிரி வேதனை இருக்குன்னா Quran ல இருந்து காட்டுப்பா, ரசூல்லா சொன்னாங்கன்னு காட்டு, நாங்களும் ஏத்துக்கிறோம்னு சொல்லணும். எப்படி பதில் சொல்லணும்னு கேட்டா, யாரு உங்கள்கிட்ட மாற்று கருத்து சொல்றாங்களோ ஏத்துக்கொள்ள மறுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நம்ம தெளிவா சொல்லணும், Quran Hadhees ல இருந்தால் ஏத்துக்கொள்ற ஆள் முத ஆள் நாங்க தான். Quran ல இருந்தால் ரசூல்லா சொல்லி இருந்தால் நாங்க நூறு வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தப்புன்னு பட்டுன்னு ஒத்துக்குருவோம். தப்பு தான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்களா அதை நாங்க ஏத்துக்கிறோம்ன்றோம். அப்படிங்கிற அடிப்படையை விளக்கிட்டு அவங்கள்ட்ட நீங்க ஆதாரம் கேளுங்க. ஒவ்வொரு அமலுக்கும் கேள்வி கேட்கப்படும். தொழுகைக்கு கபூர்ல கேள்வி இருக்கு, நோன்பு கேள்வி இருக்குது, ஜக்காத்து கேள்வி இருக்குது, அல்லது ஒவ்வொரு அமலுக்கும் பொதுவா ஒவ்வொரு அமலுக்கும் கேள்வி இருக்கிறது அப்படின்னு ஒரு ஆதாரத்தை காட்டுனா முதல் ஏத்துக்கிறால நாங்க இருப்போம். ஆதாரத்தை காட்டலன்னு சொன்னா இல்லாத நீ எதுக்கு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க தெளிவடைஞ்சிருவாங்க. அதான் அதுக்குள்ள பதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது கேள்வி, எனது கேள்வி, இஸ்லாமிய பெண்கள் ஒரு கணவன் மனைவிக்கு இடையே மனைவி ஒரு சில பிரச்சனைகள், இருவருக்கு இடையே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் கணவன் சொல்லி திருத்து திருத்துகிறார்கள் அல்லது காயம்படாமல் அடிக்கிறார்கள் அல்லது தள்ளி வைக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஆண் மகன் முழுமையாக தொழுகாமல் பித்அத்தில் ஈடுபட்டிருந்தால் அவர்களை திருத்த என்ன வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும்?
மார்க்க ரீதியாக கணவனிடத்துல ஏதாவது இபாதத்துகள்ல குறை இருந்தா, தொழுகை மற்ற பிதாத்துகள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை எப்படி களையிறதுன்னு கேக்குறாங்க. ஒரே ஒரு வழிதான், மார்க்கம் சொல்லி தர்ற வழி, Quran ஐயும் Hadhees ஐயும் எடுத்து சொல்றதை தவிர வேற வழி இல்லை. குடும்ப ரீதியான பிணக்குகளுக்கு கூட சைக்காலஜிக்கலா, உளவியல் ரீதியா, மனோ தத்துவ ரீதியா எத்தனையோ வழிவகைகளை கையாண்டு அந்த பிரச்சனைகளை நாம தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் மார்க்க ரீதியான இபாதத்துகளில் செய்யக்கூடிய பிழைகளுக்கு வேற எந்த கதைகளையோ கப்சாக்களையோ அல்லது பெரியார் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, இப்போ தப்லீக் சகோதரர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் வேத புத்தகம் அளவிற்கு மதிக்கக்கூடிய அமல்களின் சிறப்புன்ற புத்தகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தொழாம இருக்கிறவங்களுக்காக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட், ஒரு அத்தியாயத்தை ஒதுக்கி இருப்பாங்க. அதுல போய் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா தொழுகையினுடைய சிறப்புகள் அதிகம் அதிகமா சொல்லப்பட்டிருக்கும். தொழுதாச்சுன்னா அது கிடைக்கும், இது கிடைக்கும், எக்கச்சக்கமா செல்வம் கிடைக்கும், தொழாதவங்க உலகத்திலேயே ரொம்ப பெரிய கஷ்டத்தை எல்லாம் அனுபவிப்பாங்க, அந்த பெரியார் தொழுதார், இவ்வளவு நன்மைகளை அடைந்து கொண்டார், இந்த பெரியார் மணிக்கணக்கிலே நின்று தொழுதார், ஒரு Quran முழுக்க ஓதி முடிச்சார், அதனால் அல்லாஹ்வுடைய அருள் பெற்று விட்டார், ஆகாயத்துல பறந்தார், இப்படி எல்லாம் நிறைய கதையை சொல்லி, இதை ஏன் சொல்றோம் தெரியுமா, தொழாத மக்களை தொழ வைக்கிறதுக்காண்டி சொல்றோம், அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்துறோம்னு சொல்லிட்டு இப்படி கதைகளின் மூலமாக Islam த்தை வளர்க்கணும், இபாதத்துகளை ஏற்படுத்தணும்னா சொல்லுவாங்க. ஆனால் Islam அதற்கு அனுமதி கொடுக்கல. Quran இலேயோ Hadhees இலேயோ தொழ ஒரு ஒருவர் தொழாதவரை தொழ வைக்கிறதா இருந்தா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், தொழ வேண்டும், அகீமு ஸலா அகீமு ஸலான்னு பல இடத்துல சொல்லி காட்டுறான். அதை நீங்க திரும்ப திரும்ப சொல்லி காட்டுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லி நீங்க சலிப்படைஞ்சிருவீங்க. சலிப்படைய கூடாது. Quran அதான் சொல்லுது, ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினீன், நீங்கள் உபதேசம் செய்து கொண்டே இருங்கள், நினைவூட்டிக் கொண்டே இருங்கள். நினைவூட்டுதல் என்பது மூமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பற்றி அதிகமா வலியுறுத்துறாங்க. நாளை மறுமையில தொழாதவர்களுக்கு ஏற்படக்கூடிய கேடுகளை பற்றி சொல்லும் பொழுது, நரகத்துல அல்லாஹ் வந்து சில மக்களை கொண்டு போய் போட்டுருவான். இறை நம்பிக்கை உள்ள மக்கள் நரகத்துல கிடந்தா கூட நரகத்துல வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் சில மலக்குமார்களை அழைத்து அல்லது சொர்க்கத்துல இருக்கிற சில மனிதர்களை அழைத்து, நீங்க வந்து